பத்தியில ஐயோ, அவளை அவ போய் ஒளிஞ்சுக்கிட்டா பத்தியா? ஐயோ ஐயோ
கல்யாணமான 13 நாளிலேயே கணவன் தீக்குளித்து தற்கொலை. செல்போன் சண்டையா, குடிபோதையா? திருப்பூர் மூலனூரைச் சேர்ந்தவங்க பானுப்பிரியா, 29 வயசு. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி கணவர் இறந்துட்டாரு. ஒரு 7 வயசு பையனோட தனியா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கொரியர் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதே சமயம் திண்டுக்கல் பழனியைச் சேர்ந்த கௌதம், இவருக்கு 31 வயசு. மூலனூர்ல இருக்கிற ஒரு காத்தாடி கம்பெனில, அதாவது ஸ்பிரிங் எனர்ஜில வேலை செஞ்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டு காதலா மாறியிருக்கு. சரி, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்து இந்த மாசம் 3ஆம் தேதி ஒட்டன் சத்திரம் கோவில்ல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கதை இங்க தான் ஆரம்பிக்குது. கல்யாணம் ஆனதிலிருந்து கௌதம்க்கு ஒரு பழக்கம் இருந்திருக்கு. அதுதான் குடிப்பழக்கம். தினமும் குடிச்சிட்டு வந்து வீட்ல சண்டை போடுறத வழக்கமா வச்சிருந்திருக்காரு. பானுப்பிரியா செல்போன்ல பேசுறது கௌதம்க்கு சுத்தமா பிடிக்கலையா. நீ யார்கிட்ட பேசுற, உடனே இந்த போன் நம்பரை மாத்து அப்படின்னு சொல்லி அடிக்கடி தகராறு பண்ணிருக்காரு. இந்த நிலையில நேத்து ராத்திரி 8:30 மணிக்கும் வழக்கம் போல குடிச்சிட்டு பானுப்பிரியா வீட்டுக்கு வந்திருக்காரு கௌதம். முதல்ல இனிமே நான் சண்டை போட மாட்டேன், வா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு கூப்பிட்டு இருக்காரு. அதுக்கு பானுப்பிரியா, லவ் பண்ணும்போது என் அன்பே செல்லமேன்னு சொன்னீங்க, ஆனா கல்யாணமான 13 நாள்லயே ஃபோன் நம்பரை மாத்து, யாருக்கிட்டையும் பேசாதன்னு சொல்லி சந்தேகமா திட்டுறீங்க. குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணீங்க, ஆனா தினமும் குடிக்கிறீங்க. இந்த குடிப்பழக்கம் இருக்கிற யாரையும் எனக்கு பிடிக்காது. நீங்க திருந்தி நல்லவனா மாறுங்க, நான் உங்க கூட வாழேன் அப்படின்னு கராரா சொல்லிட்டாங்க. இதுல ரெண்டு பேருக்கும் சண்டை பயங்கரமா முத்திருச்சு. கோபத்துல கௌதம் நான் தீக்குளிக்க போறேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டே தான் கையில வச்சிருந்த பெட்ரோலை டக்குன்னு எடுத்து உடம்பு மேல ஊத்திக்கிட்டாரு. மிரட்டுறதுக்காக தீப்பெட்டி எடுத்து உரசுனாரா இல்ல நிஜமாகவே பத்த வச்சிட்டாரான்னு தெரியல, அவர் உடம்புல மலமலன்னு தீ புடிச்சிருச்சு. அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து தீ அணைச்சு அவரை தாராபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனா பாவம், சிகிச்சை பலன் இல்லாம கௌதம் இறந்துட்டாரு. காதலிச்சு கல்யாணம் பண்ணி 13 நாள் கூட சந்தோஷமா வாழ முடியாம ஒரு வாழ்க்கை இப்படி சோகமா முடிஞ்சு போனது அந்த பகுதியில பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மூலனூர் போலீஸ் இந்த சம்பவத்தை பத்தி வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க.
படிக்க வச்சு நேக்கார் பத்தியில ஐயோ, அவளை அவ போய் ஒளிஞ்சுக்கிட்டா பத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, அவன் வேற என்னமா சிரிப்பாண்டுக்கிறாங்கப்பா. மூலனூர்ல இருக்காப்பா. அவன் தான் ஏதோ செஞ்சுட்டாப்பா.